sri Lakshmi tex. நம்ம கடை எங்களுக்கு கடை இருக்குனாக்கா சேலம் மாவட்டம் அட்டையம்பட்டிங்க. அட்டையம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ராசிபுரம் மெயின் ரோடு, மெயின் ரோட்டில் ராமலிங்கம் ஹாஸ்பிட்டல்லேருந்து பக்கத்தில் தாங்க கடை இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து கூட சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை ஆன்லைன்லேயும் நீங்கள் சாரீஸ் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாரீ வேணும்னா கூட கொரியர் போட்டுடலாங்க, பார்சல் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் பல்காக எடுக்கணுன்னா கூட தாராளமாக பார்சல் போட்டுக்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா புட்டா எம்போஸ் சாரீங்க. நல்ல ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். பொங்கலுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீஸ் வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருந்தோம். நிறைய கஸ்டமர்ஸ் வாங்கிட்டு சாரீஸ் நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. திரும்ப எப்போ வரும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மறுபடியும் மறுபடியும் வந்து ரீஸ்டாக் ஆயிருக்குங்க. உங்களுக்கு ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ப்ளூ கலர் சாரீ. ப்ளூ கலர்லேயே புட்டா ஜரிகை வந்துடும். ப்ளைன் சாரீ வந்துருங்க. பார்டருக்கு காப்பர் ஜரி வரும். இதனுடைய ப்ரைஸு ஒரு சாரீ பார்த்தீங்கன்னாக்கா 550 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இதுலேயே நீங்கள் இந்த கலெக்ஷனில் ரெண்டு சாரியாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். ஒரு சாரீ 550 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். ரெண்டு சாரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா சாரீ கலர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கலர் வரும். முந்தி நல்ல ஒரு டார்க் பிங்க் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்கு. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துடும். உள் சுத்து saree one by one design உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும், சூப்பராக இருக்குங்க. வேணுன்றாங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட கலர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில் பார்த்துட்டு உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில் போட்டுட்ருவோம். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸுங்க. ஒரு சாரீ எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஜஸ்ட் 550 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் தான். இதே ரெண்டு சாரீ வேணும் அப்படின்னாக்கா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம் ஆல் ஓவர் இந்தியா. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பொங்கல் ஆஃபராக கொடுக்குறோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு கிளி கிளி பச்சை colour, parrot green with lavender pink, dark பிங்க்லேயே பார்த்தீங்கன்னா double shading colour, full and full முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இது உள் சுத்து saree full and full one by one design உங்களுக்கு குட்டி குட்டி டிசைன் ஒர்க்காக கொடுத்துருக்கோம். பார்டருமே நல்ல ஒரு ஜரி ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். சாரீ நல்லா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. அளவுமே பக்காவாக இருக்கும். இப்போ காமிக்கிறது எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான், ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். வித் ப்ளவுஸோட வந்துடும். நார்மல் வாஷ் தான். வெறும் 550 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெண்டு சாரீ வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு dark navy blue, violet blue, double shading வருதுங்க. நல்லா இருக்கு. கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முந்தி பிங்க் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க் வரும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துருங்க. ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த குட்டி குட்டி flower design saree full and full வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும், சூப்பராக இருக்குங்க. புட்டா கட்டிங்கோடையே கொடுத்துருக்கோம், ஜரிகை கட்டிங்கோடையே. தாராளமாக நீங்கள் வாங்கி வேர் பண்ணலாம், எங்கேயுமே மாட்டாது. நல்லா ஒரு பட்டு சீலை டைப்லேயே உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரி வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு, வெறும் 550 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ்.
இது பார்த்தீங்கன்னா வைர ஊசி டைப்புங்க. ஒரு பிங்க் கலரில் கொண்டு வந்திருக்கோம். Pink color saree with green color combination. முந்தி பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் full and full zari work வரும். இதில் பார்த்தீங்கன்னா பார்டர் ட்ரிபிள் பார்டர் டிசைனில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துடும். உள் சுத்து saree full and full வைர ஊசி டைப்லேயே உங்களுக்கு இந்த லீஃப் டிசைன் வித் இந்த குட்டி குட்டி புட்டா ஜரிகை ஒன் பை ஒன் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன். Saree நல்லா சூப்பராக இருக்குங்க. சாஃப்டாக இருக்கும். பட்டு சீலை டைப்லேயே இருக்குங்க. வெறும் 550 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். இது ரெண்டு சீலையே எடுத்துக்கிற மாதிரி இருந்தாக்கா ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே வைர ஊசி டைப்பு, தேன் கலரு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மைல்டு பிங்க் கலர்லேயே ஒரு பெரிய குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைனோடய ஒரு நார்மல் நார்மல் சைஸில் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்லேயே வந்துடும். உள் சுத்து saree full and full one by one design உங்களுக்கு இந்த லீஃப் டிசைன் வித் வைர ஊசி டைப்லேயே வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்காக கொடுத்துருக்கோம். எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சாரியோட கலர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலருங்க with golden colour, double color combination. கனகாமரம், கனகாமரம் வித் கோல்டு கலர். முந்தி பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் full and full zari work. Blouse contrast blouse emboss டிசைனோடயே வந்துடும். இது உள் சுத்து saree full and full பார்த்தீங்கன்னாக்கா எம்போஸ் டிசைன் வித் இந்த புட்டா ஜரிகை one by one saree full and full வந்துடும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு பொங்கலுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். வெறும் 550 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். ஒரு saree வேணும்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாங்க. வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனோடனே அவைலபிள் சொல்லிடுவோம். இருக்கா என்னன்னு பார்த்துட்டு சொல்லிடுவாங்க. அவைலபிள் சொன்னோடனே உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. அப்போ தான் அமௌண்ட் டீட்டெயில் போடுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு தேன் கலர். இதில் பார்த்தீங்கன்னா டபுள் லீஃப் டிசைன் வந்துடும். Saree நல்லா சூப்பரான கலர் காம்பினேஷன். முந்தி நல்ல ஒரு பேரட் க்ரீன் கலரில் full and full zari work. Blouse contrast ப்ளவுஸே வந்துடும். இது உள் சுத்து saree full and full one by one leaf design, double leaf design வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. டபுள் ஷேடிங் கலர் வரும் இந்த சாரீக்கும். தேன் வித் கோல்டன் கலரில் டபுள் ஷேடிங் கொடுக்கும். பட்டு சீலை டைப்லேயே கொடுக்குறோம். வெறும் 550 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் தான். தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு சாரீக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொரியர் சார்ஜ் 40 ரூபாய் வருங்க. அதர் ஸ்டேட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்தி வரும். ரெண்டு மூணு சாரீக்கு மேலே எடுக்கிற மாதிரி இருந்தால் வெயிட் பொறுத்து வரும். அதாவது இந்த கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் ரெண்டு saree எடுக்கிற மாதிரி இருந்தால், ரெண்டு சீலைக்கு மேலே எடுக்கிற மாதிரி இருந்தால் ஆல் ஓவர் இண்டியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடயே கொடுக்குறோம். நீங்கள் டீட்டெயில் தெரியணுன்னாக்கா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில் அனுப்புகிறோம். இது ஒரு கிரே கலர்.
கிரே கலர் saree. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிங்க் கலர்லேயே தேன் கலரில் full and full zari work. Blouse contrast ப்ளவுஸே வந்துடும். இது உள் சுத்துங்க. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த லீஃப் டிசைன் வந்துடும். One by one leaf design உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். கிரே கலர் காம்பினேஷன். இதுவுமே புட்டா கட்டிங்கோடையே கொடுத்துருக்கோம், ஜரி கட்டிங்கோடையே கொடுத்துருக்கோம். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு வெறும் 550 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட தாராளமாக 200 ரூவா ப்ராஃபிட் பார்க்கலாங்க. 550க்கு வாங்கி தாராளமாக 200 ரூவா ப்ராஃபிட் பார்க்கலாம். Saree அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரம் அட்ரஸ் போட்டு கூட டைரெக்டாக நீங்களே அனுப்புகிற மாதிரி ஃப்ரம் அட்ரஸ் போட்டு அனுப்பி விட்டுக்கலாம் கஸ்டமருக்கு. இது பார்த்தீங்கன்னா பாசி பச்சை கலர். முந்தி பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்லேயே full and full zari work. Blouse contrast blouse. இது உள் சுத்துங்க. Saree full and full உங்களுக்கு எம்போஸ் டிசைன் வித் இந்த புட்டா ஜரிகை one by one design full and full வந்துடும். வீடியோலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். எந்த saree வேணுமோ நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கூட எந்த saree வேணுமோ சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த சாரீஸ் மட்டும் இல்லைங்க, வீடியோவில் காட்டுற சாரீஸ் இல்லாமல் இன்னும் நிறைய சாரீஸ் இருக்குது. அது வந்து நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறோம், ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். நீங்கள் அதை பார்த்துட்டு கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு டொமேட்டோ பிங்க் கலர். இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புகிறோம். அப்படி ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி வந்து ஒரு 10 டு 10:30க்குள்ளே காலையில் உங்களுக்கு சாரீஸ் ஃபோட்டோஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனோடைய அப்லோட் போடுவோம், அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லாவெண்டர் கலரில் full and full zari work. Blouse contrast blouse. இது உள் சுத்துங்க. Saree வைர ஊசி டைப்லேயே ஒன் பை ஒன் டிசைன் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன். Saree நல்லா சாஃப்டாக இருக்கும். Full and full zari work வைர ஊசி டைப்லேயே கொடுத்துருக்கோம். ஆஃபர் ப்ரைஸாகவும் கொடுக்குறோம். ஜஸ்ட் 550 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். நீங்கள் ரெண்டு சாரியாக எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னாக்கா கோல்டன் வித்து மைல்டு பிங்க் கலரில் இருக்குங்க. Double colour, double shading colour. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா பிங்க் கலரில் full and full zari work வரும். இதுவுமே டபுள் கலர் ஷேடிங் வரும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு எம்போஸ் டிசைனோடய வந்துடும். இது ஒரு சுத்து. Saree full and full இந்த குட்டி குட்டி எம்போஸ் டிசைன் வித் இந்த புட்டா ஜரிகை ஒர்க்கு ஒன் பை ஒன் டிசைன் வந்துடும். பார்டருமே நல்லா ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்கோம். ஒரு saree வேணும்னா கூட வேர்ல்டு டெலிவரி கொரியர் போட்டுக்கலாங்க. இல்லை நீங்கள் பல்காக எடுக்கணும்னா கூட தாராளமாக பார்சல் போட்டுக்கலாம்.
இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவும் பாசி பச்சை கலருங்க, டிசைன் வேறு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆனந்தா கலரில் full and full 1 by 1 design ஜரிகை ஒர்க்கே வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full emboss design with இந்த 1 by 1 design புட்டா ஜரிகை ஒர்க்கு வந்துடும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது சாரியோட கலர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. ஒரு சாரீ பார்த்தீங்கன்னாக்கா 550 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். இதே ரெண்டு சாரீ வாங்கிக்கிற மாதிரி இருந்தால், இந்த கலெக்ஷன்ஸில் ரெண்டு சாரீ வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். இது நேவி ப்ளூ கலர். ரெண்டு சாரீக்கு மேலே வேணாலும் எடுத்துக்கலாங்க. All over India free shipping தான். முந்தி ரெட் கலரில் 1 by 1 design ஜரிகை ஒர்க்கோடயே கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸு, உள் சுத்து. Saree full and full emboss design with இந்த புட்டா ஜரிகை ஒர்க்கு வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான பார்டர் டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. ஆஃபர் ப்ரைஸும் கொடுத்துருக்கோம். பொங்கல் ஆஃபராகவே ஜஸ்ட் 550 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரெண்டு சாரீக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். இது பிங்க் கலர். இதுவுமே golden double colour combination வரும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு க்ரீன், சுமதி க்ரீன் கலரில் full and full zari work, flower டிசைனோடய கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, உள் சுத்து. Saree full and full 1 by 1 design leaf design வந்துடும். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஃபோன்பே, ஜிபே, அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவோம். நீங்கள் அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா தான் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து இந்த பிரிடல் ஆல் செல்ஃப் சாரீஸில் லாவெண்டர் கலர் கேட்டிருந்தீங்க. மறுபடியும் வந்து ரீஸ்டாக் ஆகிருக்குங்க. உங்களுக்காகவே நாங்கள் தறிக்காரங்களை டக்குன்னு ஓட்ட சொல்லி வாஷிங் போட்டு கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 30 சாரீஸ் வந்து இப்போ அவைலபிள் இருக்குது. டிசைனுக்கு 15 15 வரும். எந்த சாரீ வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். Silver zari work, all self, bridal கலெக்ஷன்லேயே all செல்ஃபுங்க. இது ஒரு மேங்கோ டிசைன் போட்ட சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா முந்தி சேம் கலர்லேயே வந்துடும். ஒரு ஃப்ளவர் டிசைனோட கொடுத்துருக்கோம். ப்ளவுஸும் சேம் கலர்லேயே வந்துடும். ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டிசைன் ஒர்க் வந்துடும். Just 890, all over India free shipping. மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கரையாக கொடுத்துருக்கோங்க. கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு டிசைன் ஒர்க்கு கொடுத்துருக்கோம்.
சூப்பரான கலெக்ஷனுங்க. சில்வர் ஜரி ஒர்க்கு. இதெல்லாம் நைட் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேட்டிருந்தப்ப சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. மறுபடியும் எப்போ வரும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோங்க. பொங்கலுக்குள்ளே நீங்களும் வாங்கிக்குவீங்க. வாங்கிக்கிட்டால் கொஞ்சம் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண ஈஸியாக இருக்கும். அதுக்காக உங்களுக்காகவே டக்குன்னு கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் 890, ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ shipping. இதுவுமே லாவெண்டர் கலர். இது பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் வந்துடும். இதில் பார்டர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சைடுமே சேம் பேட்டர்னே வந்துடும். சில்வர் ஜரி ஒர்க்லேயே ரெண்டு சைடுமே சேம் பேட்டர்னே வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா full and full zari work, flower டிசைனோடய உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சேம் கலர்லேயே வந்துருங்க. ஜரி ஒர்க்கோட ப்ளவுஸு சேம் கலர்லேயே கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full இந்த ஜரி ஒர்க் வந்துடும். இந்த saree நிறைய கஸ்டமர்ஸ் வாங்கிட்டு saree நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. ஃபுல் ஜரி ஒர்க் தான், ஆனால் saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணாலும் அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் 890, ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.